வணக்கம். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே பருத்திக்கோட்டையை சேர்ந்தவர் தான் தமிழரசன். இவருடைய மனைவிதான் ரேவதி. இந்த தம்பதிகளுடைய மகள்தான் புவனேஸ்வரி, வயது இருபது. இவரும் ஒரத்தநாடு கீழ்வன்னிப்பட்டு அம்பலக்கார தெருவை சேர்ந்த சபரி என்ற இருபத்தி மூணு வயது வாலிபரும் கடந்த மூன்று ஆண்டுகளாக காதலிச்சுட்டு வந்திருக்காங்க. புவனேஸ்வரி தான் வந்து சபரியை காதலிப்பதாக அவருடைய பெற்றோர்கிட்ட தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் இந்த காதலுக்கு அவருடைய பெற்றோர்கள் கடுமையான எதிர்ப்பும் தெரிவிச்சிருக்காங்க. காரணம், சபரி எந்த ஒரு வேலை வெட்டியும் இல்லாமல் ஊர் சுற்றிட்டு திரியிறான், அவனை கல்யாணம் பண்ணிட்டேன்னா அவன் உன்னை நல்லா வச்சுப்பானா, கண்டிப்பாக வச்சுக்க மாட்டான், அதனால் நாங்கள் சொல்கிற ஒரு பையனை நீ கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தமிழரசன் சொல்லியிருக்காரு. ஆனால் அதற்கு புவனேஸ்வரி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் சபரியை தான் கல்யாணம் பண்ணிப்பேன், வேற யாரையும் நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், இல்லைன்னா நான் செத்து போயிருவேன் அப்படின்னு தன்னுடைய தந்தையான தமிழரசனை மிரட்டியிருக்காங்க. இதனால் சரி எது நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழரசன் தன்னுடைய மகளான புவனேஸ்வரிக்கு வேறு ஒரு மாப்பிள்ளையை பார்க்க ஆரம்பிச்சிருக்காரு. இந்த விஷயத்தை புவனேஸ்வரி தன்னுடைய காதலான சபரி கிட்ட வந்து சொல்லியிருக்காரு. உடனே சபரி, சரி நீ உங்கள் பெற்றோரை எதிர்த்து வா, நம்ம கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த ஆறு மாதத்திற்கு முன்பு புவனேஸ்வரி தன்னுடைய பெற்றோர்களை எதிர்த்து சபரியை வந்து திருமணமும் செஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா புவனேஸ்வரிய பெற்றோர்கள் இந்த திருமணத்தையும் ஏற்றுக்கிட்டாங்க. இந்த நிலையில தான் கடந்த ஒன்றரை மாதங்களுக்கு முன்பு புவனேஸ்வரியும் அவருடைய கணவரான சபரியும் வழுத்தூரில் தன்னுடைய தந்தையான தமிழரசனும் தாயான ரேவதியும் வேலை பார்க்கக்கூடிய அந்த செங்கல் சூளைக்கு வந்து அங்கேயே ஒரு குடிசை போட்டு தங்கி அந்த செங்கல் சூளையிலே வந்து வேலை பார்த்துட்டு வந்திருக்காங்க. அது வரைக்கும் புவனேஸ்வரியும் சபரியும் சந்தோஷமாக வாழ்ந்திருந்தாங்க. எப்போ புவனேஸ்வரி தான் தந்தை வேலை செய்யக்கூடிய அந்த இடத்துக்கு வந்தாங்களோ அதில் இருந்து புவனேஸ்வரிய நடவடிக்கைகள் வந்து மாறியிருக்கு. புவனேஸ்வரி நிறைய பேர்கிட்ட சிரித்து சிரித்து பேசியிருக்காங்க. இது சபரிக்கு தன்னுடைய மனைவி மீது சந்தேகமும் ஏற்படுத்தியிருக்கு. இதனால தன்னுடைய மனைவி யாருக்கிட்ட பேசினாலும் சரி தன்னுடைய மனைவியை கண்டிக்கவும் ஆரம்பிச்சிருக்காரு. தகாத வார்த்தைகளையும் பேச ஆரம்பிச்சிருக்காரு. இதனால புவனேஸ்வரிக்கும் சபரிக்கும் இடையே அடிக்கடி தகராறும் ஏற்பட்டு வந்திருக்கு. சம்பவத்தன்று கூட வந்து புவனேஸ்வரி தன்னுடைய தாயார்கிட்ட பேசிட்டு ரொம்ப நேரம் கழிச்சு தான் வந்து அவருடைய வீட்டுக்கு வந்து போயிருக்காங்க. அப்போ சபரி தூங்காம தன்னுடைய மனைவியான புவனேஸ்வரி வருகைக்காக காத்திருந்திருக்காங்க. ரொம்ப நேரம் கழிச்சு புவனேஸ்வரி வந்ததால புவனேஸ்வரி கிட்ட அவர் சண்டை போட்டிருக்காரு. எவங்கிட்ட எவங்க எவங்க கூட போய் ஊர் சுத்திட்டு வர, இல்லையா நீ எவன் கூட போய் படுத்துட்டு வர அப்படிங்கிற மாதிரி புவனேஸ்வரியை வந்து தகாத வார்த்தைகளால் சபரி வந்து திட்டிருக்காரு. இதனால கணவன் மனைவிக்கு இடையே வந்து கடுமையான வாக்குவாதமும் ஏற்பட்டிருக்கு. என்னை பார்த்து இப்படி நீ எப்படி ஒரு கேள்வி கேட்கலாம் அப்படின்னு சொல்லி புவனேஸ்வரி சபரி கிட்ட கடுமையான சண்டை போட்டிருக்காங்க. இந்த வாக்குவாதம் முற்றிய நிலையில தான் சபரி அந்த வீட்டில் இருந்த ஒரு கத்தியை எடுத்து புவனேஸ்வரியுடைய கழுத்தை சரமாரியாக அறுத்து விட்டு அங்கிருந்து தப்பி ஓடியிருக்காங்க. அப்போதுதான் புவனேஸ்வரியுடைய அலறல் சத்தத்தை கேட்டு அக்கம் பக்கத்து வீடுகளில் இருந்தவங்க எல்லாம் பதறி அடிச்சுக்கிட்டு ஓடி வந்திருக்காங்க. அப்போ சபரி தன்னுடைய வீட்டில் குடிசை வீட்டிலிருந்து தப்பிச்சு ஓடுறதையும் பார்த்துருக்காங்க. ஏன்னா அவன் இந்த நேரத்தில் எங்கடா ஓடுறான் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் சத்த பெண் வந்து சத்தம் போட்டுச்சு அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ளே போய் பார்க்குறாங்க. அங்கு ரத்த வெள்ளத்தில் புவனேஸ்வரி துடிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க.
உடனடியாக புவனேஸ்வரியை மீட்டு தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு சென்றிருக்காங்க. அங்கு சிகிச்சை பலனில்லாமல் புவனேஸ்வரி பரிதாபமாக இறந்து போயிட்டாங்க. இதையடுத்து தகவல் அறிந்த ஐயம்பேட்டை போலீஸ் இன்ஸ்பெக்டரான மகாலட்சுமி சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து விசாரணையும் நடத்தியிருக்காங்க. மேலும் தப்பியோடிய சபரியை பிடிப்பதற்காக இரண்டு தனிப்படைகளும் அமைக்கப்பட்டிருக்கு. அவர்களை போலீசார் வந்து தேடியும் வந்தாங்க. இந்த நிலையில தான் சபரியோடைய தப்பியோடிய சபரியும் குருணை மருந்தை சாப்பிட்டு மயங்கி கிடந்திருக்காரு. இது குறித்து தகவல் அறிந்த போலீசாரும் சபரியை மீட்டு திரு தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அவரையும் சிகிச்சைக்காக சேர்த்திருக்காங்க. அங்கு தற்போது அவருக்கும் தீவிரமான சிகிச்சை அளிக்கப்பட்டு வருது. சபரி எதற்காக தன்னுடைய மனைவியை கொலை செய்தார் அப்படிங்கிற குறித்து இன்னும் தெரியாத நிலையை நீடித்து வருது. காரணம், இந்த சம்பவம் நடந்தபோது சபரியும் புவனேஸ்வரி மட்டும்தான் அந்த வீட்டில் இருந்திருக்காங்க. சபரி கண் விழித்தால் மட்டுமே இந்த கொலைக்கான உண்மையான காரணம் என்ன என்பது தெரிய வரும் என போலீசார் தரப்பிலிருந்தும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காதலித்து திருமணம் செய்த கணவரை மனைவியை கொல்ல என்ன காரணம் என்பதுதான் தற்போது அந்த பகுதி மக்களிடையே பெரும் பேசும் பொருளாக மாறியிருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.